இது கவிஸ்க்காக நான் செஞ்ச டாய்ஸ் கேக்கு. கேக் மாதிரி இருக்கா கொஞ்சம்? சரி கவி, கேக் வெட்டுறியா? இல்லை வரேன். இந்தா இந்தா. ம் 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 என்ன செய்யணும்? அப்படி வைக்கணுமா? ம் என்னையா? இந்தா கேக் ரெடி. கேக் வெட்டு, கேக் வெட்டு, ஊது. எங்கே இருக்குது கேண்டிலு? எது கேண்டிலு? அதெல்லாம் கேண்டிலா? சரி ஊது. ம் அம்மா பாட்டு பாடவா? Happy birthday to you Kavish, happy birthday to you dear Kavish. இந்த மாதிரி கேக்கு தான் டெய்லி வெட்டலாமே. ம் கேக் இது மாதிரி கேக்கு தான் டெய்லி வெட்டலாமே கவி. ம் கவிசு, ஐயையோ கேக்கு உடச்சிட்டானே. அம்மாக்கா? சரி நான் சாப்பிடவா? ஞாம் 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 ஞாம். நல்லா இருக்கு. இந்த நீ சாப்பிடு. என்னம்மா? ப்ளூபெர்ரி. இந்தா சாப்பிடு. ம் அப்படியே சாப்பிடு. எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? ஐயோ வாயில கீறிடுச்சாடி. இல்லை இல்லை, எப்படி இருக்கு கேக்கு? கேக் நல்லா இருக்கா? அக்கோ கொக்கோ. ஏய் இப்போதான்டா கேக்கு நிறைக்க நிறக்குது பார்க்கவே சிறப்பா. ஆ குக்கு. ம் ம் சிக்கு சிக்கு சிக் சிக்கு சிக்கு சிக். அதுவும் வைக்கணுமா? அப்படி எங்கே வைக்கலாம்? ஓகே. ஏ கேக் டிசைன் போட்டிருக்காண்டா, நல்லா இருக்கியா? ம் நல்லா இருக்குது. இன்னொன்று ரெண்டு தான் இருந்துச்சு அதில். இன்னொன்று எங்கே போகிறது? நல்லா இருக்கு கேக் டிசைன் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கேக்குனா தான் டெய்லி செஞ்சிடலாமே. ம் என்னம்மா அது?
அப்பா எல்லாரும் அப்பா
க்ரீன் இல்லையா? அதான் இருக்குது க்ரீனு. அம்மா கலர் கேட்குற சொல்கிறியா?
அப்பா எல்லாம் தூடு.
இது என்ன?
அப்பா எல்லாம் அப்பா
இது என்ன கலரு? என்னது? எல்லோ. இது என்ன கலர்? ஆ, அம்மா கேட்கல சத்தமாக. ப்ளூ. இது என்ன கலர்? ஆ, நல்ல சத்தமாக சொல்லு. க்ரீன். இது என்ன கலர்? ரெட்டு. சூப்பர்யா. இது என்ன கலர்யா? ஐயா, இந்த இது எடுக்க முடியல, கேக்கில் இருக்குது. கவி, இது என்ன கலர்? இது சத்தமாக சொல்லு. ஆரஞ்சு. ஆரஞ்சு நல்லா சொல்லியா? ஆரஞ்சு. சரி, அப்போ இந்த தலகாணி என்ன கலரு? ப்ளூ. உன்னோட சேர் என்ன கலரு? க்ரீன் இருக்கு, ஆனால் பெருசாக என்ன இருக்கு? ஒயிட். ஒயிட். ஒயிட் வரலையா? கேக்கெல்லாம் சாச்சிட்டியா? ஒயிட்டு சொல்லு. சரி, இதை எடுத்து சாப்பிடுவோமா? அப்பா ரூம் காமிப்போமா? ஐயோ, உடஞ்சிட போகுது, உடஞ்சிட போகுது. இந்த பத்திரமா வை, அப்பா வந்தோன்னா காமிக்கலாம். நல்லா இருக்கு கேக்கு. நீ என்ன செய்கிற? அதுக்குள்ளே போகாதுமா அது. அது ட்ரெயின், அதுக்குள்ளே போகாது கவி. ஏய், போயிடுச்சா? பயந்து பயந்து ஏன் பார்க்குற அம்மாவா? ம், அடிப்பேன்னா தப்பு பண்ணால் மட்டும்தான் அடிப்பேன். தப்பு பண்ணியா? ஏய், உண்மையை சொல்லு. தப்பு பண்ணால் தான் பயப்படணும். நீ தப்பு பண்ணியா? சொல்லு சொல்லு. சரி, பாய் சொல்லு. பாய் சொல்லியா கவிமா? பாய் பாய் போயா.